அனைத்து உறவினருக்கும் வணக்கம். தனிப்பட்ட ஒருவருடைய முகப்புத்தக கருத்து பரிமாற்றத்திற்கு ஏற்ற வகையில் என்னுடைய கருத்தியல் சிந்தனையிலே உள்ளீர்க்கப்பட்ட அவரை அடிப்படையாக வைத்து இந்த கருத்தை, இந்த பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நான் ஒரு நடனமோ அல்லது கூத்தோ அல்லது கோமாளி கூத்தோ ஏதோ ஒன்றை கலை என்று கருதி என்னுடைய முகப்புத்தகத்திலும் சமூக வலைத்தளங்களில் என்று குறிப்பிடப்படுகின்ற ஏனையவற்றிலும் பதிவிட்டிருந்தேன். அதில் ஒரு கருத்தியல் சிந்தனையுள்ள ஒருவர் என்னுடைய கருத்தியலில் ஈர்க்கப்பட்டு என் மீது பற்றும் பாசமும் உடைய ஒரு கல்வியலாளர் கூறிய கருத்து சற்று என்னை சிந்திக்க வைத்தது. அதற்கு ஆன பதிலாகவே இந்த பதிவு இருக்கின்றது. தாக்கமான சமூக கருத்துக்களை வழங்கும் நீங்கள் கோமாளி கூத்தாடினால் தங்கள் கருத்துக்களும் பகுடியாகவே பார்க்கப்படும் என்பதை கவனத்தில் கொள்ளவும். இது அவருடைய கேள்வி. இவர் சொல்ல வைக்கின்ற விமர்சனம் நியாயமானது. இந்த விமர்சனத்துக்கு அப்பால் 2012ஆம் ஆண்டு முதல் என்னுடைய கருத்துக்களை நீங்கள் அவதானித்திருக்க வேண்டும். 2012ஆம் ஆண்டு வவுனியா பிரதேசத்திலே தாய்மொழி வளர்ச்சி மன்றம் என்றதை அமைத்து அதனூடாக கலையை வளர்த்தேன். தொடர்ந்து 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் என்றதை அமைத்து ஸ்தாபித்து அதனூடாக கல்விக்கு பங்களிப்பை நல்கினேன். இந்த அடிப்படையிலே ஒரு சமூகவியல் தத்துவத்தை நாம் முன்வைக்க விரும்புகின்றோம். அது கூத்தாக இருந்தால் என்ன, கோமாளி கூத்தாக இருந்தால் என்ன, நடனமாக இருந்தால் என்ன, குச்சிப்புடியாக இருந்தால் என்ன, கரகாட்டமாக இருந்தால் என்ன, விசராட்டமாக இருந்தால் என்ன, பைத்தியாட்டமாக இருந்தால் என்ன, நாயாட்டமாக இருந்தால் என்ன, பூனையாட்டமாக இருந்தால் என்ன, ஏதோ ஒரு வகையிலே ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது என்றால் அது கலைதான்.
அந்த அடிப்படையிலே என்னுடைய தாக்கமான சமூக சிந்தனைகளை உருவாக்குவதற்கு இந்த இவ்வாறான கலை வடிவங்களே துணை புரிந்தன. ஆகையால் சில சிந்தனை கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு அல்லது சிந்தனை கருத்துக்களை வாசித்து அதனூடாக சிந்தனை கருத்துக்களை உருவாக்கின்ற வேளையிலே எனக்கு சற்று சலிப்பு ஏற்பட்டால் அல்லது சற்று சலனம் ஏற்பட்டால் இவ்வாறான கோமாளி கூத்துகளினால் ஈடுபடுவது வழக்கம். இதை கலையாக நோக்கின்றவர்கள் பார்ப்பதனால் எந்த விதமான தாக்கமும் இல்லை. இது ஒரு மகிழ்வான ஒரு பொழுதுபோக்குக்கான ஒரு கலையாகவே இருக்கின்றது. இந்த கலையினூடாக நாம் கருத்தியலையும் இதையும் நாங்கள் ஒப்பிட முடியாது. ஒரு நகைச்சுவையினூடாகவும் ஒரு கருத்தியலை சொல்லலாம். அதாவது இங்கே நாம் மகிழ்வாக இருப்பதற்கு இந்த கலைகள் தான் துணை புரிகின்றது. ஆகவே எங்களுடைய தாய்மொழி கலைமன்றத்தின் அடிப்படையில் இருக்கின்ற உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்திலே இருக்கின்ற 2000க்கும் மேற்பட்ட அங்கத்தவர்களுக்கும் நாங்கள் வெளிப்படையாக சொல்லி வருகின்றோம், கலையின் ஊடாகத்தான் கல்வியை வளர்க்கலாம். ஆகவே கலையின் ஊடாக கல்வியை வளர்க்கின்ற என்ற அடிப்படையிலே அவர் எங்களுடைய கருத்திலே மிகுந்த அக்கறையோடு பார்த்து இந்த பதிவை இட்டிருக்கின்றார். அவருக்கு தகுந்த பதிலாக இருக்கும். இருந்தாலும் அவர் தொடர்ந்து எம்மோடு பயணிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இவ்வாறான ஐயங்கள் சந்தேகங்கள் தோன்றுகின்ற வேளையிலே நாங்கள் சில கருத்தியலை இந்த மக்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். அவர் பாருங்கள், தாக்கமான சமூக கருத்துக்களை, அதாவது தாக்கமான சமூக கருத்துக்களை வழங்கும் நீங்கள் கோமாளி கூத்தாடினால் தங்கள் கருத்துக்களும் அப்படியே பார்க்கப்படும் என்பதை பகுடி, அதாவது அப்படியேனா பகுதியாகவே பார்க்கப்படும் என்று பதிவிட்டிருக்கிறார். ஆகவே என்னுடைய கோணத்தின் அடிப்படையிலே இவர் கலை வடிவத்தை வேறாகவும் கல்வியை வேறாகவும் பார்க்கின்றார். நாம் சொல்லுகின்றோம் எல்லாமே, அதாவது மிகவும் கீழ்நிலையிலிருந்து மிகவும் உயர்நிலை வரை, மிகவும் உயர்நிலையிலிருந்து மிக கீழ்நிலை வரை எல்லாமே கலைதான். உயர்வு தாழ்வு என்ற அடிப்படையிலே இல்லை, எல்லாமே கலை. ஆகவே கலைகளின் ஊடாக கல்வியை கொண்டு செல்வதே எமது நோக்கம். இந்த பதிவு அவருக்கும் ஏனையவர்களுக்கும் சற்று விளக்கமும் தெளிவும் இருக்கும். இது சம்பந்தமான மேலதிக விளக்கங்களை தொடர்ந்து பதிவிடுகின்றேன். நன்றி. அன்புடன் புயல்நேசன்.